ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஆர்என் புதூரில் இந்த பில்டிங் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது மொத்தமாக ஆறு போர்ஷன் இருக்குது நல்ல வாடகை வரக்கூடிய வீடு பில்டிங்கோட ஏஜ் பார்த்தோம்னா ஃபோர் இயர்ஸ் ஆகுது வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டு இது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க ஆறு போர்ஷனுமே சிங்கிள் பெட்ரூம் வீடு நல்ல ரெண்டல் இன்கம் சோர்ஸோடு கட்டியிருக்காங்க இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன வேலை சொல்கிறாங்கன்னா ஒன்றே ஹால் கோடி சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்கூல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்